Hi hello welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா S S C C G L two thousand twenty five postponed சொல்லி தகவல் பரவலாக வெளியாகிட்டு இருக்கு. அதை பற்றின இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். ssc தேர்வு அறிவிப்பின்படி சுமார் இருபத்தெட்டு லட்சம் பேர் ssc சிஜிஎல் எக்ஸாமுக்கு விண்ணப்பிச்சிருந்த நிலையில் தற்போது எக்ஸாம் போஸ்ட்மான் சொல்லி தகவல் வைரலாக பரவிட்டு இருக்கு. எதனால் இந்த தகவல் வைரலாக பரவிட்டு இருக்குன்னா, ஜூலை இருபத்தி நாலுலேருந்து ஆகஸ்ட் ஒன்று வரையும் நடைபெற்றிருந்த ssc எக்ஸாம் கடைசி நிமிடத்தில் ரத்து செய்யப்பட்டது தான் தான் மிக முக்கியமான காரணம். ssc தரப்புலேருந்து சில பிரச்சனைகளை தேர்வர்கள் சந்திக்க நேர்ந்தது. தேர்வர்கள் தேர்வு தேர்வு எழுதும்போதோ அல்லது தேர்வு எழுதி கொண்டிருக்கும் போதோ க கணினி செயலிழப்பு, தேர்வர்களுக்கு தவறாக ஒதுக்கப்பட்ட தேர்வு மையம், கடைசி நிமிடத்தில் தேர்வு மையங்கள் மாற்றம் செய்யப்படுவது, அவுட் ஆஃப் சிலபஸ், இதோட கூட கடைசி நிமிடத்தில் தேர்வு ரத்து செய்யப்பட்ட ssc தேர்வர்கள் மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய சிஜிஓ வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டதும், இது எல்லாம் தான் இந்த தேர்வு தேதி மாற்றம் குறித்த சிக்கலை உண்டாக்கியிருக்கு. இந்த பிரச்சனையின் போது செய்தியாளரை சந்தித்த ssc தலைவர் எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேர்வர்கள் சந்தித்த இது போன்ற பிரச்சனை இதுக்கப்புறம் நடைபெறாமல் எல்லாத்தையும் திருப்ப திருத்தம் செஞ்சு தடங்களும் இல்லாமல் திட்டமிட்டபடி S S C C G L tier one தேர்வானது பதிமூணு ஆகஸ்ட்லேருந்து முப்பது ஆகஸ்ட் வரையும் நடைபெறும்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த ssc CGL எக்ஸாம் தேர்வுக்கு முன்னாடி ஏதாவது மாற்றம் இருந்தால் sscயோட அஃபிஷியல் வெப்சைட்டில் அதை பற்றின இன்ஃபர்மேஷனை ssc அப்டேட் பண்ணுறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.